தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். போப்பாண்டவர் உடல்நிலை பின்னடைவு, ரோமுக்கு விரையும் கர்தினல்கள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். போப்பாண்டவர் உடல்நிலையில் பின்னடைவு ஏற்பட்டுள்ளது. அவருக்கு செயற்கை சுவாசம் அளிக்கப்பட்டு வருகிறது. இரண்டு நுரையீரல்களும் நிமோனியாவால் பாதிக்கப்பட்டுள்ளன. வயது மூப்பால் அவதிப்பட்டு வருகிறார். இந்த சூழ்நிலையில் போப்பாண்டவரை பற்றி பல வதந்திகள் உலகம் முழுக்க பரவின. இந்த சூழ்நிலையில் உலகம் முழுக்க உள்ள கர்தினல்கள் ரோமை நோக்கி விரைய ஆரம்பித்துள்ளனர். போப்பாண்டவர் உடல்நிலை கவலைக்கிடமாக இருப்பதாலும் அடுத்த போப்பாண்டவர் யார் என்பது பற்றி ஆலோசிக்க இருப்பதாலும் உலகம் முழுக்க உள்ள கர்தினல்கள் ரோமை நோக்கி விரைய ஆரம்பித்துள்ளனர், பயணிக்க துவங்கியுள்ளனர். கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் இதனால் கவலை அடைந்துள்ளனர். போப்பாண்டவர் பிரான்சிஸ் அவர்கள் தன்னுடைய 88வது வயதில் வயது மூப்பால் அவதிப்பட்டு வருகிறார். அவரது உடல்நிலை கவலைக்கிடமாக உள்ளது. அவருடைய உடல் நலத்துக்காக நாம் ஜெபிப்போம். நம்முடைய ஜெபத்தில் நாம் நினைவு கூர்வோம்.